திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் ஏழு, மக்கட்பேறு. குறள் ஒன்று. பெறுபவற்றில் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெறத்தகுந்த பேறுகளிலே அரிய பேறாக அறிவறிந்த மக்கட்பேறைத் தவிர வேறெதுவும் இல்லை. குறள் இரண்டு. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிப்பிறங்காப் பண்புடைய மக்கட்பெறின். பழி இல்லாத நல்ல பண்புகளையுடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறப்பிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராது. குறள் மூன்று. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர்பொருள் தம்தம் வினையான் வரும். தம்மக்களே தம்முடைய பொருட்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருட்கள் அவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். குறள் நான்கு. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம்முடைய சிறு குழந்தைகளின் கைகளால் அளாவப்பெற்ற உணவு பெற்றோர்களுக்கு அமிழ்தத்தை விட மிக இனிமையானதாக இருக்கும். குறள் ஐந்து. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றுமவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. தம் குழந்தைகள் உடம்பைத் தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அதைவிட அவர்களின் மழலைச் சொல் கேட்டல் அவர்கள் செவிக்கு இன்பம் தருவதாகும். குறள் ஆறு. குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். தம் மக்களின் மழலைச் சொல்லைக் கேட்டு அதன் இனிமையை நு நுகராதவரே குழலின் இசையும் யாழின் இசையும் இனிது என்று கூறுவர். குறள் ஏழு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பதாகச் செயல். தந்தை தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்வதாகும். குறள் எட்டு. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம் மக்களின் அறிவுடைமையே தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்துயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும். குறள் ஒன்பது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தன் மகனின் நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்லக் கேள்வியுற்ற தாய் தான் அவனைப் பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள். குறள் பத்து. மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். மகன் தன் தந்தைக்குச் செய்யத்தக்க கைம்மாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும்.